ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதே இல்லை, சட்டுன்னு அடிச்சு விடுறது அப்படியே. All the best all the best சொல்றோம்ல அப்படி. சில பேர் இருப்பாங்க, கங்க்ராச்சுலேஷன் சார், அப்படின்னா என்ன? என் காலையில என் ஸ்டூடெண்ட்ஸ் குட் மார்னிங் அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன? ஒரு என் அண்ணன் சொன்னான், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கிறாய், யாருக்கு சொல்கிறாய் என்று கேட்டான். அது வரைக்கும் நான் முன்னால் இருக்கிறவங்களுக்கு சொல்றதா தான் நினைச்சிட்டு இருந்தேன். பாருங்க, சிந்தனை மாறுது பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது எனக்கு முன்னால் இருக்கின்றவர்களிடத்தில் நான் சொல்லுகின்ற வார்த்தை அல்ல, நான் வணங்குகின்ற இறைவனிடத்தில் பேசுகின்ற வார்த்தை. இறைவா, நான் சந்திக்கக்கூடிய இந்த மனிதரின் மீது சாந்தத்தையும் சமாதானத்தையும் ஏற்படுத்துவாயாக என்று அவனிடத்தில் நான் பேசுகிறேனே தவிர உங்களிடத்தில் நான் பேச இல்லை. இந்த புரிதல் வருகின்ற பொழுது எனக்கான பொறுப்பு கூடுகிறது. ஆமா இருக்குல்ல, அது இன்னொரு விஷயத்தை சொன்னீங்கன்னா உங்க தரையில இருந்து நிலம் நழுவிடும். இப்போ கடல் வாழ் பிராணிகளில் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய பிராணி ஜீவராசி ஆமை. ஸ்லோ தானே அது. நம்ம ஊர்ல ஒரு அநியாயம், அட்டூழியம், அக்கப்போர் பண்ணியிருக்காங்க, போங்காட்டம். ஆமையையும் என்ன அநியாயம், என்ன அநியாயம். அதுல வேற ஆமை ஜெயிச்சிருன்னு வச்சு வச்சு திட்டுறாங்க அதை. நீ சோம்பலா இருந்ததுனால இது ஜெயிச்சிருச்சு, நீ சோம்பலா இருந்ததுனால இது ஜெயிச்சிருச்சு. பாவங்க. அது நான் நினைச்சுக்கிட்டே வந்தேன், இன்னைக்கு ஆமைக்கு நாம ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இனிமேல் நாம எல்லாருமே அதை திட்டாதபடிக்கு நாம் செஞ்சுட்டு போகணும்னு. பாருங்களேன், உலகத்திலேயே இருக்கக்கூடிய கடல் வாழ் மிருகங்களில் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்து, அது அறுநூறு வருஷம் இல்லை, நீங்க பத்து வருஷம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பத்து வருஷம் வாழற கடல் பிராணிகள் அதான் வேகமா நிறைய பயணம் பண்ணுதான். எப்படிடா நான் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? குட் ஸ்டூடெண்ட்ஸ், யூத், இளைஞர்கள், பெண்கள் கவனம். பாருங்க, ஆமை போல் இருங்கள். ஆமை என்ன செய்து தெரியுமா? இங்கிருந்து ஒரு திசை நோக்கி அது பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி, இப்ப சிட்னில இருக்கு, கன்னியாகுமரிக்கு வரணும் முடிவு பண்ணிருச்சுன்னா திசையை முடிவு பண்ணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழர்கள் கடலாடிகள். கடல் பயணத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் கடலுக்கு அடியிலே தொலைநோக்கு அந்த கருவியை வைத்து ஆமை போகின்ற திசையை வைத்து தான் தன்னுடைய சுக்கானை திருப்புவார்கள். அவ்வளவு திசை அறிவு இருக்கு ஆமைக்கு. அது என்ன பண்ணும், நான் எப்படி பாஸ்டரா போறேன் நீன்னு பார்த்தா சூப்பர். நான் ஏன் பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள்னு சொன்னேன்னா, ஆமை என்ன செய்யுதுன்னா டிராவல் பண்ணும்பொழுது அதுவா பாட்டுக்கு நீந்திக்கிட்டு போறது இல்லை. இங்க போகணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அது வெயிட் பண்ணுது. கடலுக்குள்ளே நீரோட்டங்கள் வரும், ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் அந்த நீரோட்டம். அந்த நீரோட்டத்தோடு தன்னை சேர்த்துக் கொள்ளும். வாய்ப்புகள் வருகின்ற பொழுது உங்களை சரியான நீரோட்டத்தோடு சேர்த்துக் கொள்ளுங்கள். மிக அதிவேகமாக போய் உங்களுடைய இலக்கை அடைவீர்கள். குறிப்பு ஆசிரியர் இல்லையா, குறிப்பு நிறுத்துறேன். ஏன்னா நீரோட்டம் போகிற திசையில அது போகாது. தான் எவ்வளவு தூரம் போகணுமோ அவ்வளவு தூரம் போயிட்டு நீரோட்டம் வேறு திசையில் போனால் அந்த அந்த நீரோட்டத்திலிருந்து தன்னை அப்புறப்படுத்தி கொண்டு திசை நோக்கி அடுத்த நீரோட்டத்திற்காக காத்திருக்கும்.
இலக்கை மறக்காமல் திசையை வைத்து நாற்பத்தைந்து நாட்களில் தான் எங்கே ஒரு இடத்தில் முட்டையிட்டோமோ, உலகத்தில் எங்கே இருந்தாலும் நாற்பத்தைந்து நாட்களில் அதே இடத்திற்கு வந்து முட்டையிடக்கூடிய பேரறிவு படைத்திருக்கிறது ஆமை என்று நான் படிக்கிறேன். ஒரு மாசம் தூக்கம் இல்லாமல் தவித்த ஒரு பொழுதை சொல்கிறேன் என்று ஒரு படைப்பாளனாக ஒரு விஷயத்தை அதுல பகிர்ந்து கொண்டார். மாலை நேரம், எல்லா அலுவலும் முடிந்து வீடு திரும்புகின்ற பொழுது ஊருக்கு வெளியிலே குடிசையிலே குழந்தைகளை பிச்சைக்கு அனுப்பி அந்த பிச்சையில் பெறக்கூடிய காசை வைத்து வாழக்கூடிய அந்த ஒரு குடும்பம் ஒரு குடிசை போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவர் அலுவல் முடிந்து திரும்புகின்ற பொழுது காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய அந்த குழந்தைய வாசல்ல நிக்க வச்சு கற்பூரம் காட்டி அந்த அம்மா வந்து திருஷ்டி கழிச்சு இருக்கு. அதை பார்த்து விட்டு அந்த படைப்பாளன் சொல்கிறான், இந்த காட்சி என்னை ஒரு மாதம் என்னை தூங்க விடாமல் செய்தது என்று சொல்கிறான். மிருணாள் சென் என்கின்ற ஒரு மிகப்பெரிய திரை படைப்பாளி, ஒரு இயக்குனன் அவன். சத்யஜித் ரேக்கு பிறகு மிக புகழ்பெற்ற மிருணாள் சென், அவன் எடுத்த ஒரு திரைப்படம், அது வங்காள மொழியில் எடுத்த திரைப்படம். அந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவியாக நான் படித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய வீட்டு தொலைக்காட்சியில் சனிக்கிழமை அன்றைக்கு போட்டார்கள். எத்தனையோ நூல்களை படித்து நான் பெறாத ஒரு விழிப்பை ஒரு சிறிய அசைவிலே மிருணாள் சென் எனக்கு சொல்லி தந்தார். நான் அந்த படத்தை உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். அது வங்காள மொழியில் இருக்கின்ற ஒரு படம். பார்க்கக்கூடிய வாய்ப்பு நம்மில் பல பேருக்கு கிடைக்காது என்பதனால் ஒரு இரண்டு மூன்று நிமிடத்தில் சொல்லுகிறேன். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு பொண்ணுங்க வேலைக்கு போறா, கல்யாணம் ஆகல. அவளை கல்யாணம் ஆகாம பாத்துக்கிற குடும்பம் அந்த குடும்பம். ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சம்பளம் வராது. வயசான அப்பா, ஒரு அண்ணன், அவன் வேலைக்கு ஒன்னும் போகல, பைக் எடுத்து சுத்திட்டு இருப்பான். சின்ன சின்ன தம்பி தங்கச்சிங்கள் இருக்கு. ஒரு நடுத்தர வயதை கடந்த ஒரு ஐம்பது அறுபது வய ஐம்பது ஐம்பத்தைந்து வயதை கடந்த ஒரு தாய். ஆனா அந்த பெண் வந்து நல்லா சம்பாதிக்கிற ஒரு பொண்ணு. ஒண்ணும் இல்ல, ஒரு பொண்ணு வேலைக்கு போறா, கல்யாணம் ஆகல, கிளம்புறா, ஆபீஸ்க்கு போறா, நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம் போறா, ஒரு ஃபேன் சுத்துது, கரெக்டா ஏழு மணி காட்டுது, ஏழு மணிக்கு வெளில போறா, ஒரு ஒன்பது மணிக்கு ஆபீஸ்க்கு போயிடுறா. ஆபீஸ்ல இருந்து கரெக்டா ஆறு மணி வந்த உடனே ஆபீஸ்ல இருந்து கிளம்பி ஏழரை மணிக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துடுறா. இதுதான் அவளுடைய ரொட்டீன். இது ஒரு நாலஞ்சு காட்சியில காட்டுறாங்க. அப்புறமா திடீர்னு ஒரு காட்சி, ஏழு மணி ஆகுது, ஏழரை ஆகுது, எட்டாகுது, பொண்ணு வரல. ஒன்பது ஆகுது, பொண்ணு வரல. வீட்டுல இருக்கிற எல்லாரும் கலேபரம் ஆகுறாங்க. அண்ணன் தேடி திரியிறான், ஆஸ்பத்திரிக்கு போய் பாக்குறாங்க, மார்ச்சுவரியில போய் பாக்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாக்குறாங்க, தேடி திரியிறாங்க அந்த பொண்ணை. கூட்டம் கூட்டமா ரோட்ல எல்லாம் நின்னு பேசுறாங்க.
அந்த பொண்ணு வரல, பொண்ணு வரல, பொண்ணு வரலன்னு பேசுறாங்க. ராத்திரி வரைக்கும் அந்த பொண்ணு வரல. ராத்திரி ஒரு மணி ஆச்சு, பொண்ணு வரல. ரெண்டு மணிக்கு எல்லா வீடுகள்ல லைட் அணையுது, அந்த வீடு மட்டும் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. காலையில ஒரு ஆறு மணி ஒரு கார் வந்து நிக்குது. அந்த பொண்ணு இறங்குறா. இறங்கி வீட்டுக்குள்ள போறா. எல்லாரும் அவளை பாக்குறாங்க. தலை குனிஞ்சுக்கிட்டே மாடிக்கு ஏறி போயிட்டா. உள்ள போயிட்டு பேகை போட்டுட்டு குளிக்க போறா. குளிச்சு முடிச்சிட்டு மறுபடியும் வெளியில வந்து பேகை எடுத்து மாட்டும் போது அவங்க அம்மா சாப்பாடு டப்பாவை அவகிட்ட கொடுக்குறாங்க. இவ்வளவுதான் கதை. கதை முடிஞ்சு போச்சு. என்ன இப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அதிர்ச்சியா இருக்குல்ல? முடிஞ்சது. இது தேசிய விருது பெற்ற படம். தேசிய விருது கிடைச்சது இந்த படத்துக்கு. படத்துல அந்த படைப்பாளன் பரிசு வாங்குறதுக்காக வர்றான். அப்ப கேள்வி கேட்கலான்னு ஒரு கேள்வி நேரத்தை ஒதுக்குறாங்க. என்ன கேள்வி வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? எழுபது வருஷத்துக்கு முன்னால இருந்து இன்னி வரைக்கும் ஒரே கேள்வி என்ன? இந்த பொண்ணு நீங்க போறீங்களா, உங்களை கேட்கிறோமா, எங்க போனா? அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டாங்க, சார் எல்லா படம்லாம் நல்லா இருந்துச்சு சார், சூப்பர் சார். அவன் ஆறு மணில இருந்து அடுத்த நாள் காலைல ஆறு மணி வரைக்கும் எங்க தான் சார் போனான்? மிருலான் சென் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எனக்கு தெரியாது. அப்போ I don't know என்று சொன்னார். அப்போ ஒரு பையன், இளைஞன் ஒருத்தன் கேட்டான், சார் நீங்கள் தான் அந்த கதையின் இயக்குனர், நீங்கள் தான் அந்த கதையை இயக்கிய கர்த்தா, நீங்கள் தான் படைப்பாளி, உங்களுக்கு தெரியாதா? தெரியும், சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க, தெரியாதுன்னு சொல்லாதீங்க. அதுக்கு மிருலான் சென் சொன்ன பதில் என்ன தெரியுமா தோழமைகளே? ஆம் தோழனே, நான் தான் அந்த பெண்ணை படைத்த கர்த்தா, நான் தான் அந்த படத்தை இயக்கிய இயக்குனன், நான் தான் அந்த கதையை எழுதிய படைப்பாளி. இருந்தாலும் ஒரு பெண்ணின் அந்தரங்கத்தை எட்டி பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருப்பதாக நான் கருதவில்லை, எனக்கு தெரியாது என்று அவர் சொன்னார். இதுக்கு பேரு தாங்க கல்வி. அதனால்தான் வங்காள நாடு கல்வியில் சிறந்து இன்னைக்கும் இருக்குது. மனதை பிசைய வைப்பது மட்டுமல்ல ஞானம். இன்றைக்கு வாழ்க்கை எப்படி தெரியுமா? ஜெயிக்கிறவனுக்கு தாங்க. எப்படி ஜெயிக்கிறோம் அப்படிங்கறதுலதான் இருக்கு பிரச்சனையே. எனக்கு காந்தியடிகளுடைய வார்த்தை ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருமே சவால்களை சந்திக்கின்ற நாம் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேருண்மை, நம்முடைய இலக்கு உயர்ந்ததாக இருந்தால் மட்டும் போதாது, அதை அடையும் வழியும் மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும். மிக சிறப்பானதாக அந்த வழியில் தான் நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதிலே நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே இருக்க நம்ம எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? நான் அதை தொடர்ந்து பேசுறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
யாரையும் பார்த்து வியக்காதீர்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். என்ன ரகசியம் தெரியுமா? வியப்பது வீழ்ச்சிங்க. வியக்காதீங்க. இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு எத்தனாவது நாள்? எட்டாவது நாள் ஆயிடுச்சா? இந்த புக்கு வாங்குறதுக்குன்னே ஒரு சயின்ஸ் இருக்குங்க, ஒரு டெக்னாலஜி இருக்கு. டக்குன்னு போன உடனே வாங்கப்படாது. ஃபர்ஸ்ட் நாள் வரணும், சுத்தி பார்க்கணும், கையில ப்ராஸ்பெக்டர்ஸ் வாங்கணும், எவ்வளவு காசு இருக்குன்னு ஐடியா பண்ணணும், சில பேர்கிட்ட கேட்கணும், இப்ப எந்த புக்கு வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு வாசிப்பாளரா சொல்றேன், நம்ம கிட்ட எல்லாருக்கிட்டையும் இருக்கிற பெரிய பிரச்சனை, ஆசை ஆசையாக புத்தகங்கள் வாங்கி விடுவோம், ஆனால் படிப்பதே இல்லை. வாங்கிய நூல்களை முழுமையாக படித்து முடியுங்கள். ஒரு புத்தகத்தை படித்து முடிக்கின்ற பொழுதுதான், இதோ அவர்கள் ஒரு கதையை படித்து விட்டு வந்து பேசினார். நான் ஒன்னு விஷயம் சொல்லவா? பவா சொன்னா நல்லாதான் இருக்குது, ஆனால் எழுதுகின்ற பொழுது நான் வாசிக்கிறேன் தெரியுமா? நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நான் பொன்னியின் செல்வனை பதிமூணு வயசுல படிச்சேங்க. ஒரு வருஷம் அந்த ஹேங் ஓவர் இருந்துச்சு எனக்கு. பதினாலாவது வயசுல நினைச்சேங்க, கண்டிப்பா வந்தியத்தேவன் வருவான், நம்மளை கூட்டு போவான். உண்மையா நம்பினேங்க நான் அந்த வயசுல. ஆனா இப்ப படம் பார்த்த அப்புறமா நல்ல வேளை வரலன்னு நினைச்சேன். ஏனென்றால் அது மணிரத்னத்தின் வந்தியத்தேவன், அது பர்வீன் சுல்தானாவின் வந்தியத்தேவன் இல்லை. வாசிப்பாளர்களுக்கு என்று ஒரு கற்பனை இருக்கிறது, அவர்களுக்கு என்று ஒரு உலகம் இருக்கிறது. அவர்கள் மூலமாக, நீங்கள் யார் மூலமாகவும் அதை படிக்காமல் உங்களுடைய சொந்த அனுபவத்தில் அதை வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் என்பதே சொந்த அனுபவம் தானே, அன்பு என்பதே சொந்த அனுபவம் தானே. யாரோ ஒருவர் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல, நான் என்னை முழுமையாக உணர்வதற்கு நான் அந்த அனுபவத்தை நேராக பெற வேண்டும். சில நேரங்கள் இருக்கு, எல்லா அனுபவத்தையும் பெற்றிட முடியாது. ஆனால் மூலத்துக்கு போயிடுங்க எப்பவுமே. இந்த கோனாறு, நாடாறு, செட்டியாறு யாரும் வேண்டாம் நமக்கு, டைரக்டா படிக்கலாம். நான்லாம் பிளஸ் டூ படிக்கும்போது கோனார் கைடு தான். நான் கைட்ல படிச்சதே இல்லை. ஒண்ணுக்கு நாலு வாட்டி படிச்சா புரியும், கோனார் கைடை விட அழகா புரியும். இன்றைக்கு நான் சொல்லுகிறேனே, என் குழந்தைகளுக்கு என் வகுப்பிலே நான் நோட்ஸே கொடுக்கறது இல்லை. என் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து பாஸ் பண்ணுது. ஏன் தெரியுமா? நான் அவர்களுடைய கற்பனையை விரித்து என் வார்த்தைகளை அவர்களுக்குள் போரி போடுகிறேன். அவர்கள் அதை எழுதுகிறார்கள். அவர்கள் மதிப்பெண்கள் வேண்டுமானாலும் குறைவாக வாங்கலாம், ஆனால் வாழ்க்கையில் ஒருபோதும் அவர்கள் தோற்க மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை தான். ஒன்றை எப்படி விதைப்பது, ஒன்றை எப்படி தருவது, ஒருவருடைய மனதை எப்படி திறப்பது, இவ்வளவுதான் நான் செய்ய முடியும். ஒரு டீச்சரா நான் சொல்றேன், I cannot teach anything. நான் எதையும் சொல்லி தந்துட முடியாது. நீங்கள் கற்பதற்கான சூழலை தான் என்னால் ஏற்படுத்தி தர முடியுமே தவிர நான் எதையும் உங்களுக்கு சொல்லி தந்துட முடியாது. இன்னொரு குறிப்பு, டீச்சர்ஸ் யாராவது இருக்கீங்களா? நிறைய இருக்கிறீங்க. உங்கள் கால்களில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன், நானும் ஆசிரியை தான், என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நம்புத்தியை அந்த குழந்தைகளுக்கு தந்து விடாதீர்கள்.
அவர்கள் அதற்காக நம் வகுப்பிற்கு வரவில்லை. அவர்கள் தன் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காகத்தான் நம் வகுப்பிற்கு வந்திருக்கிறார்களே தவிர நம் அறிவை பெறுவதற்காக அவர்கள் வர இல்லை என்பதனை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் சவால்களை சந்திக்க தொடங்குகிறார்கள். என் உலகம் என்பது வேறு, என் வாழ்க்கை என்பது வேறு. அதை நான் சந்திப்பதற்கான சூழ்நிலையை தான் ஏற்படுத்த முடியும். பாருங்க, சிங்கப்பூர்ல ஒரு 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 சிங்கப்பூர்ல இல்ல சவுதி அரேபியால நான் பேச போறேன். ஒரு ஸ்கூல்ல என்ன பேச சொல்றாங்க. சும்மா சமையலறைக்கு வந்த முயலை சமைக்காமல் விட மாட்டார்கள் இல்லையா? அப்படி திடீர்னு கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல விட்டாங்க பேசுங்கன்ட்டு. அப்படிதாங்க ஒரு பையன் சைக்கிள் எடுத்துட்டு வந்து கரெக்டா என் முன்னால் அப்படி பார்க் பண்ணிட்டு சொல்றான், பர்வீன் சுல்தானா தானே அப்படின்னா. மொத்தமா அவனுக்கு ஏழரை வயசு இருக்குங்க. என்னடா பேரை சொல்றான்னு பார்த்தேன். இந்த காக்கா கதை ஒண்ணு சொல்லியிருந்தீங்க, சொல்லுங்க, சூப்பரா சொல்றீங்க, சொல்லுங்கிறாங்க சைக்கிளை மறிச்சிட்டு. நான் சொன்னேன், கொஞ்சம் செலவாகும் பரவாயில்ல, கொஞ்சம் செலவாகும் பாரு. எவ்வளோ ஆகும், எவ்வளோ வச்சிருக்கேன்னு. ரெண்டு ரூபா இருக்கு கொடுன்னு. ஆ வேலை இருக்கு அப்படின்னா கொடுக்க முடியாதுல்ல, போய் எனக்கு கொடுக்கறதா இருந்தா சொல்லு நான் பேசுறேன் அப்படின்னு. அவன் என்ன மேலே கீழே பார்ப்பான், டிவியில நல்ல மாதிரியா பேசுது, நான் டிவிலேயே பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க அவன். நான் யோசிச்சு பார்க்கிறேன், குழந்தைகளுடைய மனநிலை ரொம்ப கவனம், குழந்தைகளுடைய மனநிலையில் கவனம் வையுங்கள். நான் அந்த சவுதி அரேபியா ஸ்கூல்ல போய் கேட்கிறேன், what is the biggest problem in your life? இப்ப நான் கேட்கிறேன், what is your biggest problem? என்னப்பா சொல்லுவ பாப்பா? My father and my mother and my school, my driver, my friends, my books, இப்படிதான் சொல்லுவோம். அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை சொல்லிச்சிங்க, what is the biggest problem in லைஃப்னா thinking too small. சின்னதா யோசிக்கிறது தாங்க பெரிய பிரச்சனை வாழ்க்கையில. நீங்க பாருங்க, சின்னதா யோசிக்கிறவங்க பாருங்க, இந்த அப்பான்ற படத்துல வரும், யார் கண்ணுக்கு தெரியாம இருந்துரும்டா அப்படி. பிரச்சனை எதிர்கொள்றதே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க நடுநிலையாளர்கள். இன்னைக்கு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, நடுநிலைன்னு ஒண்ணு கிடையாதுங்க இந்த சமூகத்துல. ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கிறானா, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கிறானா, வேடிக்கை பாக்குறானா, நீ அடிக்கிறவன் பக்கம், ஏன்னு கேக்குறனா அடி வாங்குறவன் பக்கம், அவ்வளவுதான். இந்த நடுநிலையில நிக்கிறீங்கன்னா வேடிக்கை பாக்குறீங்கன்னு அர்த்தம். நமக்கான கடமை என்ன? சவால்களை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சில பல தெளிவுகள் இல்லாமல் முடியாது. நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், எங்கிருந்துங்க தொடங்குறது? என்னுடைய சவாலை நான் எப்படி தொடங்குவது? என் வாழ்க்கை நான் எப்படி தொடங்குவது? நான் இப்போ ஒரு விஷயத்தை சொல்றேன், நான் வேற, ஏதோ அவர் வேறங்க, அவர் வேற, அவர் எழுத்தாளர் கதை சொல்லி, நான் பேச்சாளர் பேராசிரியர். அவர் ஆண், நான் பெண். எனக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயம். என் நியாயமும் அவர் நியாயமும் ஒரு ஒன்று கிடையாது. ஒரு இடத்திலிருந்து புலம் பெயர்ந்து, திருவண்ணாமலையிலிருந்து புலம் பெயர்ந்து பவா வந்து இந்த மேடையில் பேசுவதற்கும், சென்னையிலிருந்து கிளம்பி நான் வந்து இங்க நின்று பேசுவதற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய இந்த பாலியல் நிலையிலான வித்தியாசம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு. பெண்கள் ஒரு இடத்திலிருந்து புலம் பெயர்ந்து வருவது என்பது அவர்களுடைய பயாலஜி, அவர்களுடைய சைக்காலஜி, அவர்களுடைய பிசியாலஜி எல்லாமே வேறங்க.
ஒரு குழந்தையினுடைய சைக்காலஜிங்கிறது டோட்டலா வேற, ஒரு இளைஞனுடைய சைக்காலஜிங்கிறது வேற. அவர்களை நாம் எதிர்கொள்வது எப்படி, எங்கிருந்து தொடங்குறது? நான் இப்படி சொல்லிட்டு போறேன். இந்த போனை கண்டுபிடிச்சான் பாருங்க ஒருவன். ரொம்ப நல்ல விஷயங்க இது ஆக்சுவலா. இப்ப எல்லாரும் பேச்சை விட்டுட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. என் பேச்சு தான் எல்லா யூடியூப்ல இருக்குதானே, நேர்ல வந்திருக்கேன்ல, அனுபவிக்கலாம்ல, அதையும் பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது நின்று. அப்படிதாங்க தென்காசிக்கு போயிருந்தோம். குத்தாலத்துல குளிக்கிறதுக்கு கூட்டு போனாங்க சார். நல்ல தண்ணி, தள்ளு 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 தள்ளுன்னா நாலு பேர் வந்து நான் தள்ளிட்டோம். நாலு பேரும் செல்ஃபி எடுத்தான், குளிக்காம போயிட்டான். எல்லாத்தையும் பதிவு பண்ணி என்ன பண்ணுவீங்க? குழந்தைக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அது அதுவா தேடிட்டு வரட்டுமே. எல்லாத்தையும் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையிலிருந்து என் தமிழ் தோழமைகளை, உறவுகளை விடுபடுங்கள். ஒரு சிறிய வினாடியை, அந்த வினாடியை முழுமையாக அனுபவியுங்கள். ஓஷோ சொல்றாங்க, மலர் மலர்கிறது, மலர் மலர்கிறது, அது முழுமையாக இருக்கிறது அன்பை போல. அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள். நிரந்தரத்தை தேடினால் நீங்கள் காகித பூக்களைத்தான் நாட வேண்டி வரும். வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க நான் என்ன சொன்னேன்னு. இந்த லைவா நான் பேசிட்டு இருக்கிறேன்ல, அது ரொம்ப முக்கியம். யோசித்து பார்த்தால் நாம் வினாடிகளை ஏதோ ஒரு விஷயத்துக்காக அடுத்து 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 என்று சேமித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முழுமையாக நாம் அனுபவிக்க வேண்டும். எங்கிருந்து தொடங்குறது? இந்த போனை கண்டுபிடிச்சான்னு சொன்னேன்ல, நான் ஒரு நாலஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், ஜாதகம்லாம் பார்க்காதப்பா, இந்த பொண்ணு போனை அவன்கிட்ட ஒரு நாலு நாள் கொடு, அவன் போனை இந்த பொண்ணுகிட்ட ஒரு நாலு நாள் கொடு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணு. ஒருத்தனுக்கு ஒருத்தன் கல்யாணம் நடக்காதுங்க, அவ்வளோ கள்ளத்தனம். ஆமாங்க, காலேஜ்ல வேலை செய்யறேங்க நான். ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி கடந்திருக்கு, போய் அவளை ரெஸ்கியூ பண்றதுக்கு போய் அவங்க அப்பாட்ட சொல்லணும், நம்பரை சொல்லுனா உடஞ்சி விழுந்து அந்த கையை வச்சுக்கிட்டு அவ பாஸ்வேர்ட் போறாள தவிர எனக்கு போட எனக்கு சொல்ல மாட்டேங்கிறா. மையங்கிற நிலையில இருக்கா, சொல்ல மாட்டேங்குது. சரி பாஸ்வேர்ட் போட்டா எட்டி பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா, இந்த சூன்யம் வைக்கிறவங்க ஒரு ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு உள்ள ஒரு மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க தெரியுமா, ஒரு தகடு, அந்த அந்த மாதிரி போடுறாங்க. ஸ்டார் போட்டு டி போட்டு டபிள்யூ போட்டு அதுல ஜெட்டு போட்டு எங்கேயோ ஒரு குத்து குத்து அப்பதான் திறந்துச்சு. இதை கண்டுபிடிச்சான்ல ஒருத்தன், அவன் பேர் என்னங்க? ஆரம்பத்துல இந்த போன் கண்டுபிடிச்சானே, கிரஹாம் பெல்ங்க. கிரஹாம் பெல்ல பத்தி ஒரு வார்த்தை நான் படிச்சேங்க, சூப்பருங்க அது. நான் இதோ இதோ கடத்திட்டு போயிடுறேன் அதை. அவங்ககிட்ட கேட்டாங்க, யூத் கவனம், இந்த போனை நான் தான் கண்டுபிடிச்சேன்ட்டு அவன் போய் தனக்கு தனக்கான உரிமையை அவன் பதிவு செய்யறான். அப்போ அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, நீங்க கண்டுபிடிச்சு இல்லைன்னா வேற யாரும் கண்டுபிடிச்சிருக்க முடியாதுல்ல.
அது கிராம்பெல் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் புத்தி வரணுங்கிறதுனால சொல்றேன். அவன் சொல்றான், யார் சொன்னது? நான் இதை பதிவு பண்றதுல ஒரு வாரம் டிலே பண்ணியிருந்தா ஜெர்மன்ல இருந்து இன்னொருத்தன் இதை பதிவு பண்ணியிருப்பான். ஏனென்றால் நான் எதை செய்கிறேனோ எனக்கு முன்னால் மற்றவர்களும் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யார் முந்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு வரலாற்றில் இடம் உண்டு. முந்திக் கொள்ளுங்கள். நான் முந்திக் கொண்டேன். அந்த கதையை நான் அவர் சொல்வதற்கு முன்னால் படித்து விட்டேன். கர்வமாக சொன்னேன், உன் எழுத்துலையும் கேட்டா உன் வாய் சொல்லியும் கேட்டா போயா சொல்ல முடியுதுல்ல. முந்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கான ரொம்ப சின்ன வாழ்க்கைங்க அது. ரொம்ப நீங்க வீட்டுக்கு போய் கணக்கு போட்டீங்கன்னா பயந்து போயிருவீங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்டூ எழுபத்தஞ்சு போட்டுக்கலாமா? போடுங்க. எவ்வளவு வருது? இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி சொச்ச நாள் வருது. இருபத்தஞ்சாயிரம் நாள் வாழ்ந்தாலே எழுபத்தஞ்சு வயசு ஆயிடும். இப்போ இருக்கிறதுல நாற்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது. நிறைய பேருக்கு போனஸ் லோடி கழிச்சு பார்த்தா மீதி இருக்கிறது ரொம்ப குறைவான நாட்கள். அந்த குறைவான நாட்களில் நோய்வாய்ப்படுவது, சண்டை போடுறது, டிராபிக்ல மாட்டிக்கிறது, பிரச்சனையில இருக்கிறது, குவாலிட்டியா வாழற நாட்கள்னு பார்த்தா ரொம்ப குறைவுங்க. பிளான் your டே. வாழ்க்கை திட்டமிடுங்கள். கிராம்பெல் எப்படி திட்டமிட்டான் பாருங்க. எப்படிங்க ஒரு மனுஷன் அவ்வளவு பெருசா வர முடியும்? இப்ப இங்க நின்னு பவா கதை சொல்றாரு, பர்வீன் சுல்தானா பேசுறேன்ல, எப்பத்துல இருந்து பவாவை தெரியும் உங்களுக்கு? இந்த மீடியா வந்ததுல இருந்து. ஆனா பவா எப்பத்துல இருந்து கதை சொல்றாரு? பர்வீன் எந்த வயசுல இருந்து பேசுறேன்? உங்கள் வரைக்கும் வந்து சேர்வதற்கு ஒரு அஞ்சு பத்து வருஷம் இருக்கும். ஆனால் நாற்பது ஆண்டு காலமான உழைப்பு தான் இன்றைக்கு பவாக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த உலக புகழ். நான் முப்பது ஆண்டு காலமாக களமாடுகிறேன், அதனால் தான் இந்த புகழ் எனக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ முளைச்ச காளான்கள் இல்லை. உடனடியாக பிரபலமாகலாம், புகழ் பெற முடியாது என்பதனை மக்களே தெரிந்து கொள்ளுங்கள். புகழ் என்பது வேறு, பிரபலம் என்பது வேறு. புகழ் அடைவதற்கான விஷயங்கள் மிக சிறிய வயதில் தொடங்குங்கள். யாரையும் போல நடிப்பதல்ல, யாரையும் போல இருப்பதல்ல. இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதே இல்லை. ஒவ்வொருவருக்கும் திறமையோடு தான் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம் திறமையை நாம் உணர வேண்டும் என்பதுதான். என்னை போல் எதற்கு நீங்கள் பேச வேண்டும்? நான் இருக்கேன்ல, அவரை மாதிரி ஏன் நடிக்கணும்? இவரை மாதிரி ஏன் விளையாடணும்? இவரை மாதிரி ஏன் கதை சொல்லணும்? உங்களை மாதிரி நீங்க இருங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு அறிவுரை சொல்லிட்டு போறேன். குழந்தைகளை இனிமேல் விளையாடாதரா நடிக்காதரான்னு மட்டும் சொல்லாதீங்க. ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது. என்ன இதோ நாளைக்கு ஷூட்டிங். நல்லா நடிக்க சொல்லுங்க, ஏமாற்றுவதற்காக அல்ல, புகழ் பெறுவதற்காக அந்த துறையை தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள். கிரஹாம் பெல் பாருங்க, எங்கிருந்து தொடங்கினான் தன் வாழ்க்கையை. அவங்க அம்மா ஒரு விவசாயி. இது அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நான் படித்தது. அந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த கிரஹாம் பெல் ஏழு வயதில் அவன் செஞ்சது பாருங்க, என்ன வேலை செஞ்சிருக்கான். உங்கள் வீடுகளிலும் குழந்தைகள் இருக்கலாம். என் வீட்டில் நான் இருந்தேன். இந்த வாயில்ல காரணம் நான் பேசுவதற்கு என் தகப்பனின் தாயின் காதுகள் அவை கேட்டன, நான் பேசியதை கேட்டன. நான் இன்றைக்கு பேச்சாளராக இருக்கிறேன். எங்கிருந்து தொடங்குறது நம்மில் பல பேருக்கு தெரியல. என் வீட்டு வேலைக்காரமா சொல்லுது, என் பொண்ணு ஓவரா வாயாடுறா, உங்களை மாதிரி பேச்சாளரா ஆக்கிடலாம்னு நினைக்கிறேன்.
ஓ, வாயாடுறது வேற, வாதாடுறது வேறயா? வாயாடுறவங்க எல்லாருமே பேச்சாளர் ஆயிடலாமா? முடியாது, முடியாது. அடிப்படையில் என்ன தகுதி? அதற்கு நான் ஒரு பாதை இருக்கு பாருங்க. கிராம்பல் என்ன பண்ணிருக்கான், அவங்க அம்மா அறுவடை பண்ணிட்டு எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு பிரேயருக்காகன்னு சொல்லிட்டு ஒரு பத்து கதிர்களை வீட்டுக்கு கொண்டாந்து வச்சிருக்காங்க. கோதுமை கதிர்கள். அத ஒரே ஒரு மணி எடுத்துட்டான். நேரா பேடி ஃபீல்டுக்கு போயிருக்கான். அந்த பேடி ஃபீல்ட்ல அதை புதைச்சிட்டான். தண்ணி ஊத்திட்டான். தண்ணி ஊத்திட்டு அடுத்த நாள் வந்து காதை அங்க வச்சானாங்க. அவன் காதை அங்க வச்சு படுத்துக்கிட்டே இருப்பானா, கேட்டுக்கிட்டே இருப்பானா. இப்போ அங்கதான் வேலை, குளிக்கிறது, சாப்பிடுறது, அங்க வந்து படுத்துக்கிறது, கேட்கறது. மூன்று மாதம் ஆச்சான். மூன்று மாதத்துக்கு அப்புறம் நல்லா வளர்ந்துருச்சு. அது கரெக்டா பாதுகாத்திருக்கான். தன் டைரியில் எழுதி வைத்தான், கோதுமை செடிகள் வளர்கின்ற பொழுது எந்த சத்தத்தையும் எழுப்புவதில்லை.